பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் பயங்கரமாக வருத்தத்தில் வந்து இருக்காங்க. நம்ம கோபி வந்து ராதிகாவுக்கு விஷயம் தெரியாமல் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்து பாக்கியக்கிட்டே மறுபடியும் நீங்கள் வந்து கான்ட்ராக்டை ஒப்படைச்சிட்டிங்களா மேடம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இல்லையே, அப்படி கிடையாது, என்னுடைய ஹஸ்பண்ட் தான் இதை சமைக்கிறாரு, என்னுடைய ஹஸ்பண்டோடைய கான்ட்ராக்டில் இது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோன்றாங்க. பொய் சொல்லாதீங்க, பாக்கிய மேடமோட சமையல் எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் சொன்னீங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடாமல் போயிட்டோம், அவங்களுடைய சமையல் வேற லெவலில் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. ராதிகாவுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுது. உடனே கோபிக்கு கால் பண்ணுறாங்க. கோபி, ரெஸ்டாரண்ட்ல வந்து செஃப் தானே சமைச்சாங்க? ஆமாம் ராதிகா, அவங்க தான் சமைச்சாங்க. ஏன் கேட்குற? இல்லை, சின்னதாக ஒரு சந்தேகம் வந்தது, அதனால தான் கேட்டேன். இல்லை இல்லை இல்லை, அவங்க தான் சமைச்சாங்க, சாப்பாடு நல்லா இருந்ததா இல்லை ஏதாவது கரெக்ஷன் பண்ணணுமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, சாப்பாடு நல்லா தான் இருந்தது, ஆனால் அவங்க லீவுன்னு சொன்னீங்க, திடீர்னு எப்படி வந்தாங்க? வேற ஒரு செஃப்பை வந்து புக் பண்ணியிருக்கு அப்படின்னா அவங்கள விட்டுட்டு இவங்களவே ஓகே பண்ணுங்க, எல்லாருக்கும் சாப்பாடு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அனதர் கான்ட்ராக்ட் கூட நமக்காக வருதுன்னு சொல்றாங்க. உடனே கோபி வந்து அனதர் கான்ட்ராக்ட் வருதா, என்ன பண்ண போறோம் ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு கோபி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இப்போ கோபி என்ன திருட்டு வேலை செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.